உலக புகழ்பெற்ற muthumalai murugan சிலை அருகே பழமை வாய்ந்த ஜீவசமாதி. கடன் பிரச்சனைகளை களைந்து செல்வ வளம் தரும் அற்புதங்கள்.
கடன் பிரச்சனையிலிருந்து தன் உயிரை வந்து மாய்த்து கொள்வோம் அப்படின்ற நிலையிலிருந்து அந்த கடனை மீட்டு கொடுக்கக்கூடிய இங்கே வந்து பிரார்த்தனை என்னமோ அந்த கடனை
குருவருளும் திருவருளும் மிகுந்து மக்களை காக்கும் Ponnambala swamygal.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா.
இறையுணரும் இறைத்தலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க. உலக பிரசித்தி பெற்ற muthumalai murugan கோயில் நமக்கெல்லாம் தெரியுங்க. சேலம் மாவட்டத்தில் உலகத்திலேயே உயரமான முருகன் சிலை நிறுவப்பட்டு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக செல்லக்கூடிய இடமா அந்த இடம் திகழ்துங்க. அதே நேரம் அதன் அருகிலேயே ஒரு பழமையான சக்திமிக்க ஜீவசமாதி இருக்குதுங்க. நாடிகள் இனித்திட, சக்கரங்கள் சக்தியில் வெடித்திட, ஆடையை மறந்திட, உடலை கிழித்திடும் உலோகம் தொட்டிட, ஆண் என்ன பெண் என்ன எல்லாம் தனக்குள்ளே கொண்ட பின் இனி உடல் என்ன ஆடை என்ன அப்படின்னு அந்த கூற்றுக்கேற்றவாறு மன்னரோட அந்த புறத்துல நிர்வாண கோலத்துல கைகள் வெட்டப்பட்டு உடல் கடந்த நிலையில சென்றிருக்காருங்க ஒரு மிகப்பெரிய மகான். அந்த மகான் தான் நெரூர் சதாசிவ பிரமேந்திர சுவாமிகள். இவரோட முக்கியமான சிஷ்யர் தாங்க Ponnambala swamygal. தம் வாழுங்காலத்தில் தமது குருநாதர் போலவே உயர்ந்த நிலையில் வாழ்ந்திருக்காருங்க Ponnambala swamygal. இவரோட ஜீவசமாதியில் இன்றளவும் பல அற்புதங்கள் நடக்கப்படுறதா மக்கள் சொல்றாங்க. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே இந்த மகானோட குரு பூஜைக்கு நான் பயணமாயிருந்தேங்க. அங்க இருக்க பெரியவங்க மகானை பற்றி பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டாங்க.
ஒருத்தருக்கு ஐயாவுக்கு வந்துட்டு பெங்களூரை சார்ந்த ஐ அவருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பற்பொடி மூலியமாக கொடுத்ததுனால அவருக்கு வந்துட்டு வாய் புற்றுநோய் வந்துட்டு குணமாயிருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் இன்றைக்கி வந்து ஆசிரியராக இருக்கிறாங்க. எங்கேயோ நிறைய இடங்களுக்கு போயிட்டு நிறைய செலவுகளை செய்து குழந்தை பாக்கியம் இதுக்கு மேலே குழந்தை பாக்கியமே உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெற்று இன்று ஓராண்டு காலம் முடிந்து ஆருத்ரன் என்று வந்து பேர் வச்சு இன்றைக்கி வந்துட்டு குழந்தை வந்து இருக்குது. அது மாதிரி திருமண தடைகள் வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணி இங்கே வந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு திருமண தடைகள் விலகி திருமணம் வந்துட்டு நடைபெற்றிருக்கு. அதே மாதிரி வேலை வாய்ப்புகள் இல்லாத இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்துட்டு இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணும்போது இங்கே ஐயாவோட ஆசிரமத்தில் வந்துட்டு பிரார்த்தனை பண்ணி தவம் இருக்கும்போது கேட்கும்போது அந்த வேண்டுதல்கள் வந்துட்டு நிறைவேற்றப்படுது. இது நாங்கள் கண் கூட வந்துட்டு அணுணுவாக அனுபவித்த ஒரு உண்மையை தான் இங்கே வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறோம். ஏன்னா அனைவரும் நீங்கள் அனைவரும் வந்துட்டு இங்கே வந்துட்டு பயன்பெறணும் பயன்பெறணும். இங்கே பார்த்தீங்கன்னா பஸ் நிலையம் வந்துட்டு இறங்கி ஒரு கிலோமீட்டர் அருகில் தான் இங்கே ஜீவசமாதி வந்துட்டு இருக்குது. இதுக்கு இதில் வந்துட்டு இன்னும் வந்துட்டு ஏகப்பட்ட அநேகமான விஷயங்கள் வந்துட்டு நடைபெற்றிருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து தன் உயிரை வந்து மாய்த்து கொள்வோம் அப்படின்ற நிலையிலிருந்து அந்த கடனை மீட்டு கொடுக்கக்கூடிய இங்கே வந்து பிரார்த்தனை இருந்தபோது அந்த கடனை வந்து தீர்க்கிறதுக்கு உண்டான வழிவகைகள், அதுமாதிரி வியாபாரங்கள், தொழில் நஷ்டம், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இங்கே வந்துட்டு பௌர்ணமி காலங்களில் பிரதோஷ வழிபாடுகளில் மற்ற நேரங்களில் வந்துட்டு இங்கே ஐயா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இங்கே இருக்கும்போது அந்த வேண்டுதல்கள் வந்துட்டு நிறைவேற்றப்படுது. அது மட்டும் இல்லை, ஒரு காவல்துறை அதிகாரியோட அன்னார் வந்துட்டு இங்கே வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் வந்துட்டு ஒரு புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்தப்போ இங்கே வந்து அழுது பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்க. இந்த அழுது பிரார்த்தனை பண்ணிட்டு போனோம் இரவு நடுநிசி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அந்த அம்மையாருடைய கணவரை வந்து கணவருக்கு புற்றுநோய், அந்த அம்மையாரை வந்து தட்டி எழுப்பி ஐயாவே வந்துட்டு தத்ரூபமாக தரிசனம் கொடுத்து உன்னுடைய கணவரை நான் பார்த்துக்கிறேன், குணமாயிடும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்ன விஷயங்கள் எல்லாமே நேரடியாக நடந்து அவங்க வந்துட்டு எங்களோட பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த பகிரும்போது மிக மெய் சிலிர்த்து போயிருந்தது வந்துட்டு. நீங்களும் வந்துட்டு ஒவ்வொரு முறையும் இங்கே வந்துட்டு எனி இருபத்தி நாலு மணி நேரமும் இது வந்துட்டு திறந்த வெளியில தான் வந்துட்டு இருக்கும். இப்போ பேருந்து வசதிகள் வந்துட்டு இருக்கும். இதை வந்து நீங்கள் அன்றாடம் வந்துட்டு பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் வந்துட்டு நிறைய சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியும் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இங்கே கோயிலுக்கு எல்லாரும் வந்தவங்களுக்கு பூராமே நல்லா இருக்கிறாங்க. மீண்டும் இன்னும் நிறையா பேர் வரணும். வந்து போனால் நல்லாயிருக்கும். கோயிலுக்கு அடிக்கடி வாங்க போங்க, குரு பூஜைக்கு வாங்க. நல்லபடியாக இங்கே வந்து போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருப்பீங்க.
அதாவது சதாசிவ பிரம்மேந்திர ஐயா வந்துட்டு அவரை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். கையை வந்துட்டு துண்டா நிர்வாண நிலையில் தன் நிலையை மறந்து நிர்வாண நிலையில் போகும்போது கையை வந்துட்டு துண்டு பண்ணப்போ அதுக்கப்புறம் அந்த வெட்டியவர் வந்துட்டு உணர்ந்து பா ஐயோ பெரிய தவறு செய்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஓடி போயிட்டு அந்த கையை எடுத்து கொண்டு போய் கொடுக்கும்போது அதை வாங்கி வச்சு கொண்டு அது தானாகவே வந்துட்டு இணைஞ்சிடுச்சு. அதுபோல் நம்ம ஐயாவும் இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சதா சதாசிவ பிரம்மேந்திரோடைய சீடர் தான் ஐயா வந்துட்டு பொன்னம்பல சுவாமி ஐயா பேரோடு இன்றைக்கி ஐம்பத்தி அஞ்சாவது குரு பூஜை விழா வந்துட்டு நடைபெற்றிருக்கு. இங்கே என்னென்னா இவரும் ஐயாவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடயோக பயிற்சி அது மாதிரி நிறைய சித்து வேலைகள் வந்துட்டு நிறைய வந்துட்டு நடைபெற்றுட்டு இருக்கு. இங்கே நிறைய வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐயா வந்துட்டு படுத்திருக்கும் போது வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஒவ்வொரு நாளில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பௌர்ணமி கா பௌர்ணமி காலங்களில் வந்துட்டு இங்கே படுத்திருக்கும் போது பார்த்திங்கன்னா எங்களை அறியாமலே வந்துட்டு பார்த்திங்கன்னா நவுத்தி வச்சுட்டு உள்ற போகிற மாதிரி நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் எல்லாமே நடைபெற்றிருக்கு. அதுக்கு மட்டும் இல்லாமல் இங்கே பயிற்சிகள், அந்த சித்தயோக பயிற்சிகள் இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து நடைபெற்றிருக்கு. ஐயாவோடைய சீடர்கள் வந்துட்டு இருக்கும்போது இங்கே என்ன அவருடைய குரு மூலியமாக என்ன இங்கே வந்துட்டு இருந்ததோ அதன் மூலியமாகவும் எங்களுடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் வந்துட்டு இங்கே வந்துட்டு நடைபெற்று மிக வாழ்வில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணும்போது அதுக்குண்டான பிரதிபலன் வந்துட்டு கிடைக்குது வந்துட்டு பார்த்திங்கன்னா.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
வந்து பார்த்திங்கன்னா பல மருத்துவமனைகள், ஆங்கில மருத்துவமனைகள்லாம் வந்துட்டு ஏறி இறங்கி குழந்தை பாக்கியமே வந்துட்டு இனிமேலுக்கு உங்களுக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்ன ஒரு தம்பதியினர் ஆசிரியராக இருக்கிறாங்க. அந்த தம்பதியினர் வந்துட்டு பார்த்திங்கன்னா கண்ணீர் கவலையோடு வந்துட்டு எங்கெங்கேயோ சுற்றிட்டு நிறைய இடம் இடங்களெல்லாம் பார்த்துட்டு பல மருத்துவங்களை எல்லாம் கை கையாண்டு விட்டு, சரி இதுக்கு மேலே வந்து நம்ம குழந்தை இல்லை, தத்தெடுத்துக்கலாமா இல்லை வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு நிலையில் வந்து தொடர்பு கொண்டு நம்ம ஆசிரமத்துக்கு வரும்போது நம்ம ஐயா கிட்ட தான் வந்துட்டு அவங்க வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் வந்துட்டு பௌர்ணமி காலங்களில் அமாவாசை காலங்களில் வந்துட்டு பிரார்த்தனை இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம மூலிகை மருத்துவங்கள்லாம் கொடுக்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிசயமாக வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த குழந்தை கருவில் உண்டாகும் போது உங்களுக்கு ஆண் குழந்தை ஜனனமாகும். அதுக்கு பேரும் வந்துட்டு முன்கூட்டியே சொன்னது ஆருத்ரன் அப்படின்ற வந்து ஆருத்ரா தரிசனத்தப்ப அந்த குழந்தை பாக்கியம் ஜனனமாகும் அப்படின்னு சொன்னப்போ பாருங்கள் அந்த குழந்தை வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒன்றரை வயது இருக்கும். அந்த குழந்தை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேர் வந்து ஆருத்ரன். இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்துட்டு கிடைத்த ஒரு குழந்தையே இருக்காது அப்படின்னு சொன்ன தம்பதியினருக்கு இன்னைக்கு அழகிய ஒரு ஆண் குழந்தை ஆருத்ரன் சொன்ன சொன்ன மாதிரியே வந்துட்டு ஐயாவுடைய அந்த கருணையினால் வந்துட்டு இன்றைக்கி அந்த குடும்பம் வந்துட்டு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வேலையிலையும் வந்து நிறைய முன்னேற்றங்களும், அது இல்லாமல் அவங்களுக்கு வீடு கட்ட முடியாத ஒரு நிலையில இருந்தாங்க. இன்றைக்கி சொந்தமாக நிலம் வாங்கி வீடு வந்துட்டு கட்டியிருக்காங்க.
அன்பர்களே, வாய்ப்பு இருந்தால் சேலம் மாவட்டத்தில் அமையப்பட்டுள்ள பொன்னம்பல சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு போய் தரிசனம் பண்ணுங்க. சுவாமிகளை தரிசனம் பண்ணி நல்வாழ்வு பெறுங்க. நாம இனிய இன்னொரு காணொலியை சந்திக்கலாம் நண்பர்களே. இந்த காணொலி பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறையுணர்வும் இறைத்தள்ளும் கொண்ட நாங்கள் மருதை விஜயகுமார். நன்றி.